Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு தேதி 14 ஏப்ரல் 2025. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகான லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ரொம்பவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் 255 ப்ளஸ் ஷிப்பிங் எடுத்து வந்திருக்கோம். இந்த சாரீ கலெக்ஷனில் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றதை வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவில் பார்த்த எல்லா லினன் காட்டன் சாரீ கலெக்ஷனும் 255 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறோம். ஆனால் ஒரு கண்டிஷன், நம்மளுடைய இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியமான லினன் காட்டன் சாரீ கலெக்ஷன். ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனான பார்டரோடு வந்திருக்கக்கூடிய இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷனில் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் பார்டர் தான் இதோட அழகே. ரெண்டு பக்கமும் சில்வர் கான்செப்டில் ஈவன் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறது சாரியோட பல்லு வியூ. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நீட்டாக கொடுத்துருப்பாங்க. சாரீ கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக சம்மர் ஸ்பெஷல் ஆஃபராக ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். 255 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டுமே. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். வேணுன்றவங்க டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 12 டிசைனில் ஒவ்வொரு டிசைனுக்கும் 5 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய இந்த லினன் காட்டன் சாரீ கலெக்ஷனில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கலர் சாம்பிள்ஸ் மட்டும் தான் வந்திருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அந்த டிசைனில் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பட் சிங்கிள் பீஸ்ன்றனால ரொம்ப வேகமாக புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6383745591. WhatsApp call or WhatsApp message மட்டும்தான் அந்த நம்பருக்கு பண்ணணும். பிடிச்ச சாரீ கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக இதில் வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனோட இமேஜஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோட கடைசியில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இருந்தும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். கலர் காம்பினேஷனில் எந்த டவுட் இருந்தாலும் WhatsAppல் வீடியோ கால் மூலமாகவே ஒரு பொருளை நேராக வந்து பார்த்து வாங்கினா என்ன திருப்தி கிடைக்குமோ அந்த திருப்தியில் நீங்கள் WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.